எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். இந்த வீடியோஸ்ல தான் நம்ம வந்து பெரிய பெரிய மாடுங்க எருதுங்க தான் வந்து பார்க்க போறோம். என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுதுன்னு. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். சரி, ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு அப்படியே வந்து ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சு போவாங்க. அது எப்படி இருக்குன்னு பாருங்க. எருது அழகா ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. என்ன ரேட் சொல்றாங்கன்னு தெரியல. பல்லு வந்து பாத்தீங்கன்னா கடை வந்து போட்டு இருக்கு போல. ஆறு பல்லு. ஸோ ஆறு பல்லு தான். பார்க்கவே வந்து அருமையா இருக்கு. என்ன ரேட்னா? 1.50. பல்லு ஆறு பல்லு. ஸோ ஆறு பல்லு, 1,50,000. நல்லா இருக்கு பார்க்க. எல்லாம் பெரிய பெரிய எருதுங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. இங்க வந்து ஒரு மூணு ஜோடி வந்து இருக்கு. எல்லாம் சரியான சைஸ்ல இருக்கு. ஸோ இது வந்து பாருங்க, சரியான சைஸா இருக்கு எருது. சரியான உடம்பு. கேட்டு பார்ப்போம் என்ன ரேட் சொல்றாங்கன்னுட்டு.
டெய்லி பார்க்க முடியும். வாரம் வாரம் சந்தைலாம்.
என்ன ரேட்டு வருது? என்ன ரேட்டு ஜோடி?
இது 2.50.
2.50.
50, 50.
சரி, ஏதோ ஒன்று பண்ணிக்கோ. அந்த காலி ஆயிடுச்சு, ஏதோ ஒன்று பண்ணிக்கோ உனக்கு.
ஸோ இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாடுங்க வந்து கிடையாது. இதுல வந்து மைசூர், ஹைதராபாத் அந்த சைடுல இருந்து கொண்டு வருவாங்க, கொண்டு வர எருதுங்க இதுங்கெல்லாம். இதெல்லாம் வந்து பக்ரீத்துக்கு தான் வந்து போகுதுங்க இந்த எருதுங்க. வண்டிக்கெல்லாம் வந்து அருமையா இருக்கும். சரியான சைஸு, நல்ல உடம்பு. என்ன விலைண்ணா இது ஜோடி?
இதுங்க 2.5 லட்சம்.
2.5 லட்சம். எந்த ஊருண்ணா?
வாணியம்பாடி.
வாணியம்பாடி.
வாணியம்பாடி ஷாப்பிங் பாய்.
2.5 லட்சம் வண்டி மாடு. சரியான ஹைட்ல வந்து இருக்கு. வண்டிக்கு வந்து அருமையான எருது. இப்படி இருக்குன்னு பாருங்க உடம்பு.
மழை தூறல் விழ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலையிலேருந்தே வந்து தூறல் வந்து விழுந்துட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் அதிகமாகவே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ, பார்ப்போம், வராதுன்னு நினைக்கிறேன். அதிகமாக வந்து தூறல் வந்து விழுந்துட்டு தான் இருக்கு. அது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஹைட்டு சரியான ஹைட்டு. என்ன ரேட்னா? 65. எல்லாம் வந்து ஹைட்டு 65,000. ஸோ நம்மளை விட ஹைட்டா இருக்கு. இது வந்து மாடு கண்ணோட இருக்கு. என்ன ரேட்னா மாடு கண்ணு? உள்ள போயிருக்கேன். சரி சரி. என்ன பொட்டை கண்ணா இல்ல பொட்டை கண்ணா? ஸோ மாடு கண்ணோட இருக்கு. என்ன ரேட்டுன்னு தெரியல. உள்ள போயிருக்காங்க இங்கேயே. அதான் பல்லு போட்டு இருக்கும். என்ன பல்லு? பல்லு பல்லு இல்லையா? ஸோ பல்ல வந்து போடலன்றாங்க. நல்லாதான் இருக்கு கிடாரி கண்ணு. ரேட்னா?
67.
67. 67,000. பல்ல வந்து போடலன்றாங்க. ஸோ வீடியோஸ் வந்து எடுக்க முடிய மாட்டது. ஏன்னா வந்து அந்த மாதிரி வந்து கூட்டமாகவும் இருக்கு. நைட் வந்து மழை பெஞ்சதுனால அப்படியே வந்து கச்ச கச்ச கச்சக்கான்னு இருக்கு. நல்லா நடக்க முடியல. ஃபுல்லா சேருதான். இது வந்து ஜோடி வந்து அருமையா இருக்கு. பொட்டை மாடு தான்.
మంచి రేట్.
நல்லா வளர்ப்புக்கு வந்து அருமையா இருக்கும். என்ன பல்லா? ரெண்டு பல்லா. ரேட்னா? 70. ஜோடி. ஓ, ரெண்டு பல்லு ஜோடி வந்து 70,000. நல்லா இருக்கு ஜோடி. வீட்டான வளர்ப்புக்கு வந்து அருமையா இருக்கும்.
நல்லா இந்த எருது வந்து சரியான ஹைட்ல வந்து இருக்கு. நல்லா வண்டிக்கு இந்த மாதிரி வந்து அருமையா இருக்கும்.
इसमें क्या है, बेपारवा सामने लियो, सामने लियो। बड़े माला नहीं ले रहा कोई।
என்ன ரேட் இது ஜோடி? 2.30. 2,30,000. சரியான எருது. நல்லா இந்த எருது வந்து அருமையா இருக்கு. என்ன ரேட்டு பிரதர்? என்ன ரேட்னா? 65. பல்லு? நாலு பல்லு. நாலு பல்லு, 65. நல்லா இருக்கு ஆனா எருது. எல்லாம் வந்து இங்க வந்து ஒரு ஜோடி வந்து அருமையா இருக்கு. இது சிங்கிள் எருதும் வந்து அருமையா இருக்கு. நான் பல்லண்ணா? ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு, 42. நல்லா வந்து பாய்ச்சல் இருக்கு போல. நல்லா அருமையா இருக்கு பார்க்க. நல்லா கொம்பு நேரா இருக்கு. 42,000, ரெண்டு பல்லு. இதுவும் வந்து அருமையா இருக்கு ஜோடி. நல்லா கருப்பு வெள்ளை, பார்க்கவே வந்து அருமையா இருக்கு. என்ன விலைண்ணா ஜோடி? ஜோடி 1.30. பல்லு? நாலு பல்லு. 1.30. நல்லா இருக்கு ஜோடி வந்து பாத்தீங்கன்னா.
நல்லா இந்த எருது வந்து அருமையா இருக்கு. நல்லா வந்து ஹைட்டு பார்க்கவே வந்து சூப்பரா இருக்கு. நல்லா சிங்கிளா தான் இருக்கு. என்ன ரேட்னா அது? என்ன ரேட்டு?
90,000 சொன்னேன்.
90. அதான் பல்லு என்ன கடையா? 90,000. நல்லா வந்து அருமையா இருக்கு. நல்லா வந்து ஹைட் இருக்கு எருது. எந்த ஊருதுடா? வேப்பனப்பள்ளி. நல்லா இருக்கு ஆனா பார்க்க. 90,000. இப்ப இந்த வாரம் வந்து கண்டிப்பா வந்து எல்லா மார்க்கெட்லயுமே வந்து ரேட்டா தான் இருக்கும், பக்ரீத் வந்து வர போறதுனால. ஸோ மார்க்கெட் வருதுன்னா ஒரு 90% வந்து பக்ரீத்துக்கு தான் வந்து போகும். ஒரு 10% தான் வந்து வளர்ப்புக்கு வந்து போகும்.
அல்ல.
ஏய், கொடுக்கறதே சொல்லு பாய், எனக்கு வேலை பண்ணால.
அதான் காளை கண்ணை இதுவும் வந்து அருமையா இருக்கு. வரேன். என்ன விலைண்ணா அது? 32. காளைக்கண்ணு தான் 32,000. அப்படியே ஒரு 1.5 வருஷத்துக்கு மேல ஆகும் கண்ணு இதெல்லாம். இதெல்லாம் காளைக்கண்ணு தான். என்ன ரேட் இது?
இது 26 சொல்லுன்றது.
26. ஒன்றும் பல்லு போடலையா? 26. பல்லு வந்து போடல. எல்லாம் வந்து ஒரு ஜோடி இருக்கு எருது. ஸோ அந்த சைடு இருக்கிறது அருமையா இருக்கு.
என்ன பல்லாம்?
ரெண்டு நாலு.
ரெண்டு நாலு. அது நாலா? ரேட்னா ஜோடி?
1.70 சொன்னோம்.
1.70. ஸோ ரெண்டு பல்லு நாலு பல்லு 1,70,000. நல்லா தான் இருக்குது. அந்த சைடு இருக்கிறது எல்லாம் பண்டை கூட வந்து ஆகும். இதோ இங்க வந்து ஒரு ரெண்டு கண்ணு இருக்கு பாருங்க, நல்லா அருமையா இருக்கு. இந்த கண்ணு வாங்கிட்டாங்க போல. என்ன வாங்கிட்டீங்களாண்ணா? எவ்வளோண்ணா?
ஏ இதர் 20,000.
20.
देताय का संतोष कुठं आहे का?
20,000த்துக்கு வாங்கியிருக்காங்க கண்ணு. நல்லா தான் இருக்கு. காளை கண்ணு.
क्या है, मैं सारे ट्रक लिए क्या है?
நல்லா அருமையா இருக்கு ஜோடி. என்ன ரேட்னா ஜோடி? ஜோடி
ஜோடி 1.30 சொல்லினுக்கிறேன்.
1.30. பல்லு?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. 1.30, ஆறு பல்லு. என்ன விலைண்ணா இது? 98. 98,000. எல்லாம் வந்து பெரிய பெரிய மாடுங்க தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல்லாவே வளர்ப்பு கண்ணு குட்டிங்க. அதை வந்து தனியா வந்து ஒரு வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். இந்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா பெரிய மாடுங்க மட்டும் அப்படியே வந்து கேட்டு போவோம். என்ன ஜோடிண்ணா அது? இது 1.15.
1.15.
பல்லு? 1.15 ஜோடி. இது வந்து நல்லா வந்து ஏருக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து அருமையா இருக்கும்.
अब घर को कहना रहते हैं।
ரெண்டு ஜோடி வந்து கொண்டு வந்திருக்காங்க.
अब्दुल्ला बुला लगा।
நல்லா வந்து அருமையா இருக்கு எருது. நல்லா சரியான ஹைட்ல இருக்கு. நல்லா வந்து ஹைட் எருது தான். பல்லுனா? நாலு பல்லு. என்ன ரேட்னா ஜோடி இது?
1.25 சொல்றேன்.
1.25. ஏருக்கு இதுக்கெல்லாம் ஆகுமாண்ணா அது? ஸோ நல்லா வந்து ஹைட் இருக்கு எருது வந்து பாத்தீங்களா, நல்லா லென்த் ஹைட்டு, அருமையான எருது. லைட்டா வந்து மழை தூறல் வந்து விழுந்துட்டே தான் இருக்கு. இருந்தாலும் வந்து சந்தை வந்து நல்லாவே வந்து கூட்டம் வந்து சேர்ந்துருக்கு. அப்படியே வந்து பார்ப்போம்.